Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் கையில் இருக்கும் காலம் பொக்கிஷம். ஆதார வசனம் எபேசியர் 5:16. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் தேவ ஞானம் பெற்றவர்களே. சாலமோன் ஞானி காலத்தின் மகத்துவத்தை அறிந்தவன் எழுதுகிறான், தன் காலத்தை மனுஷன் அறியான். பிரசங்கி 9:12. விஞ்ஞானிகள் காலத்தை குறிக்கிறார்கள். இத்தனை வருடங்கள், மாதங்கள், நாட்களுக்கு பின் இப்படி இப்படி மாற்றங்கள் வரும் என்று குறிக்கிறார்கள். இத்தனை வருடங்களுக்கு காலங்களுக்கு முன் இது நடந்திருக்கிறது என்று நிரூபணம் செய்கிறார்கள். இந்த வெளிச்சம் பெற்ற இவர்கள் தங்கள் காலத்தை அறிந்துள்ளார்களா? இவர்கள் வாழ்வின் நாளை என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், நடக்காது, இந்த வெளிச்சம் அவர்களுக்கு உண்டா? இல்லையே. இது மறைபொருள். ஆம், தேவன் பலவற்றை மனிதனுக்கு மறைபொருளாக வைத்துள்ளார். ஏன்? அவன் வாழ்வின் பிரயாணம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இதைத்தான் சங்கீதக்காரன் நம் காலங்கள் அவர் கையில் இருக்கிறது என்றான். சங்கீதம் 31:15. அவர் எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்து முடித்தவர், முடிக்கப் போகிறவர். ஹல்லேலூயா. இதை பற்றி யாரும் அவரிடம் டிமாண்ட் பண்ணவில்லை, பண்ணவும் முடியாது, யோசனையும் சொல்ல அவசியமில்லை. இஸ்ரவேல் மக்கள் 430 வருடங்கள் எகிப்திலே அடிமைகளாக இருப்பார்கள், பின் நான் அவர்களை விடுவிப்பேன் என்றார். அக்காலகட்டத்தில் கேலண்டர் கிடையாது. மக்களுக்கு எல்லாம் சௌரியமாக இருந்ததால் தேவனை தேட மாட்டார்கள், கூப்பிட மாட்டார்கள். இவர்களை எகிப்தியர் கடுமையாகவும் கொடுமையாகவும் நீதி இல்லாத வகையிலும் வேலை வாங்கினார்கள். இப்பொழுது வேறு வழி இல்லை. இவர்கள் தங்கள் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டே இருந்தார்கள். இவர்களுக்கு தெரியுமா தேவன் இவர்களை விடுவித்து கொண்டு வர மோசேயும் ஆரோனையும் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்று? தெரியாது. அவர்கள் அறியார்கள், காலத்தை அறியார்கள். ஆனால் தேவனிடம் முறையிட்டார்கள். காலம் நிறைவேறின போது கர்த்தர் விடுவிக்க இறங்கிவிட்டார். பாபிலோனில் சிறையிருப்பாக 70 வருடங்கள் இஸ்ரவேல் மக்கள் இருப்பார்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி எழுதியே வைத்தான். தானியேலை போன்றவர்கள் தன் தேசத்தின் விடுதலைக்கு தேவனிடம் வேண்டிக் கொண்டே இருந்தார்கள். சுகத்திற்கும் தேவன் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காலத்தை வைத்திருக்கிறார். அந்த காலம் வந்தபோது இயேசுவே தேடி போய் சுகம் கொடுத்தார். இது பட்டியலிட நேரம் போதாது. ஆதியாகமம் 3:15 தேவன் மனுமக்களின் விடுதலைக்கு ரட்சிப்பையும் இரட்சகரையும் குறித்தார். இதை அவர் யாரிடமும் சொல்லவில்லை. காரியங்களை சொன்னார், இப்படி இப்படி நடக்கும் என்று. ஆனால் காலத்தை சொல்லவில்லை. கலாத்தியர் 4:5 பவுல் குறிப்பிடுகிறார், காலம் நிறைவேறின போது ஸ்திரீயிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் என்று. இரண்டாம் வருகையும் அவரது காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். அதை ஒருவரும் அறியார்கள். காலத்தையும் சமயத்தை மாற்றுகிறவரும் அவரே. காலத்தின் மகத்துவத்தை நமக்கு பல வழிகளில் புரிய வைக்கிறார். மனிதன் தனக்கு எவ்வளவு காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறியாத போது இந்த காலத்தை குறித்து எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் யோசித்து பாருங்கள். ரட்சிப்பின் நாளை நாம் தான் குறிக்க வேண்டும். இதை அவர் குறிப்பதில்லை.
நீ இன்றே ஞானஸ்நானம் எடுத்து என் நீதிக்குள் வா, பிரவேசி என்று யாரை அவர் வற்புறுத்துவதில்லை. இந்த உரிமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன ஒரு பயங்கரம்! ரட்சிப்பு நீதியை நிறைவேற்றாதவர்களுக்கு இன்று இறுதி நாள் என்றால், அல்லது ஆண்டவருடைய வருகை இன்று இருந்தால், பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட ஆத்மா நேராக நரகத்துக்கல்லவா போகும். கோடி கோடி சொத்துக்கள் இருக்கலாம், சகலத்தை வாரி வாரி கொடுத்திருக்கலாம். இந்த சுய நீதி நம்மை பரங்கொண்டு போகாதே. இதை மனிதன் அறியான். என்ன வேடிக்கை என்றால், அறிந்தும் செயல்படாமல் ஜாக்கிரதை இல்லாமல் இருப்பதுதான். மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். எல்லாருக்கும் 24 மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பயன்படுத்தி உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நாளைய தினத்தை குறித்து அறியாத நாம் இந்த கையில் இருக்கும் நாளை நேரத்தை நாம் எப்படி செலவழிக்கிறோம் என்பதை யோசியுங்கள். தூக்கத்திலும் டிவி பார்ப்பது, செல்போன் பேசுவது, சும்மா படுத்துக்கொண்டு எதையாவது நினைத்து காலத்தை விரயம் பண்ணுவது, மற்றவர்களோடு மணிக்கணக்காக இணைந்து அடுத்தவர்களை பற்றி பேசிவிட்டு பிரியும் போது நமக்கு எதுக்கு மற்றவர்கள் நியாயம் என்று சொல்லி போவது, இதை எதில் சேர்ப்பது? தேவன் கவனித்து கொண்டுதான் இருக்கிறார். இயேசு இருட்டோடே எழுந்து ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். அவரே ஜெபிப்பார் என்றால் நாம் ஜெபிக்க வேண்டாமா? இயேசுவே யோவான் ஸ்நானகனால் ஞானஸ்நானம் பெற்றார் என்றால் நாம் பெற வேண்டாமா? நாம் இதை செய்யாமல் இருந்தால் நாம் என்ன இயேசுவை காட்டிலும் பெரியவர்களா, இல்லை ஞானவான்களா? இன்று கர்த்தருடைய வருகை இருக்கும் என்றால், அல்லது இன்று நம்மை கர்த்தர் எடுத்துக்கொள்ளும் நாளாக இருக்கும் என்றால், மறுபடியும் சொல்லுகிறேன், நம்முடைய நிலைமையை நினைத்து பாருங்கள். எதுவுமே அறியாத அறியப்படாத நாம் காலத்தின் மகிமையை உணர்ந்தவர்களாய் ஒவ்வொரு மணி நேரத்தையும் பிரயோஜனமாய் செலவழிக்க வேண்டும். எப்படி? ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் பேசப்படும் உவமை 5 புத்தியுள்ள கன்னிகையைப் போல. மன்னிக்க வேண்டியவர்களை இன்றே மன்னித்து விடுங்கள். மன்னிப்பு பெற வேண்டியதற்கு இன்றே தேவனிடமும் மனிதரிடமும் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று செய்ய வேண்டியவைகளை இன்றே செய்யுங்கள். அந்த ஒத்தி போடும் மனப்பான்மையை ஓரங்கட்டுங்கள். அதிகாலை எழுந்த ஆண்டவரோடு நேரம் செலவழியுங்கள். கொடுக்க வேண்டியவைகள் இன்றே கொடுத்து விடுங்கள். ஒரு நாள் வரும், அன்று இப்படி இப்படி செய்யலாம், செட்டில் பண்ணலாம் என்று இருக்கிறேன் என்பதை அந்த ஒரு நாள் இன்றைய தினமாக இருக்கட்டும். அது வராவிட்டால் என்ன செய்வது? கையில் இருக்கும் காலத்தை வீணடித்து விட்டு வராத, கையில் இல்லாத நிச்சயமற்ற காலத்திற்கு புரோகிராம் போடாதீர்கள். இப்பொழுதே ரட்சணிய நாள், இன்றே அனுகிரக காலம். செயல்படுங்கள். செய்க்கு தக்க பலன் நிச்சயம் உண்டு. ஜெபிக்கலாம். தகப்பனே, இன்று கையில் இருக்கும் நேரம் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து, இதன் மகிமையை உணர்ந்து செயல்பட கற்றுக்கொண்டோம். நன்றி அப்பா. மகிமை உங்களுக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.